கழுதை போல் சத்தமிடும் பென்குயின்கள் பற்றி தெரியுமா? வாங்க பார்க்கலாம். அழகான தோற்றம் கொண்ட பறக்க முடியாத பறவைகளான பென்குயின்கள் வந்து பலருக்கும் மிகவும் பிடித்தமானவைன்னு சொல்லலாம். பலரும் வந்து பென்குயின்கள் அண்டார்டிகா போன்ற குளிர் பிரதேசங்களில் வசிக்கும் உயிரினங்கள் என்றே நினைக்கிறாங்க. ஆனால் இவை ஆப்பிரிக்காவின் தெற்கு கடற்கரை பகுதிகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிதமான வெப்பநிலையிலையும் வாழ்கிறதா. இந்த அரிய உயிரினங்களின் பாதுகாப்பு பற்றிய கவனத்தை மக்களிடம் வந்து ஈர்ப்பதற்காக அக்டோபர் 12 அன்று வந்து சர்வதேச ஆப்பிரிக்க பென்குயின் விழிப்புணர்வு தினமும் வந்து கொண்டாடப்படுகிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா பென்குயின்கள் வந்து பெரும்பாலும் கழுதை போல வந்து கூச்சலிடும் தனித்துவமான இயல்பை கொண்டிருக்கிறதா. எனவே இவை வந்து ஜாக்காஸ் பென்குயின்கள் அப்படின்னு சொல்லியும் அழைக்கப்படுகிறதா. ஒவ்வொரு ஆப்பிரிக்க பென்குயினின் வந்து மார்பிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மனித கைரேகைகளை போலவே தனித்துவமான கருப்பு புள்ளிகள் மற்றது வந்து வடிவங்கள் வந்து இருக்கிறதா. இந்த அடையாளங்கள் தனிப்பட்ட பறவைகளை அடையாளம் கண்டு கொள்ள உதவுகிறதா. இவை நடுத்தர அளவில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய சுமார் 2 அடி உயரம் மற்றது 5 முதல் 8 பவுண்டுகள் வரை எடை கொண்டவையாம். அதாவது எம்பரர் பென்குயின்கள் சற்று எடை அதிகமாக வந்து இருக்குமாம். மற்றது வந்து வேட்டையாடுபவர்கள் மற்றது கடுமையான வானிலை நிலங்களில் இருந்த தங்கள் முட்டைகளை பாதுகாக்க அவை பெரும்பாலும் வந்து புதர்களுக்கு அடியில கூடு கட்டுகிறதாம். பெண் ஆண் இரண்டு இனங்களும் பார்த்தீங்கன்னா முட்டைகளை வந்து பாதுகாக்கிறதாம். ஆப்பிரிக்கா பென்குயின்கள் வந்து முதன்மையான ஒரு மீன்களை வந்து உண்கிறதாம். குறிப்பாக வந்து மத்தி மற்றும் வந்து நெத்தலி இவற்றின் வந்து விருப்பமாக இருக்கிறதாம். இவை வருடத்திற்கு வந்து ஒரு முறை வந்து பழைய இறகுகளை உதிர்த்து விடுமாம். புதியவை வளரும் வரை அவர்களால் வந்து நீந்தவே முடியாதாம். எனவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவை வந்து உண்ணாவிரதம் அல்லது பட்டினி இருக்க நேரிடுகிறதாம். அந்த சமயத்தில் தங்கள் உடலில் வந்து சேமிக்கப்பட்ட உடல் கொழுப்பை நம்பியே வந்து இவை இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறதா. இவை கூட்டமாக வாழும் இயல்புடையவை. நூற்றுக்கணக்கான மற்றது ஆயிரக்கணக்கான பென்குயின்கள் வந்து கூட்டமாக வாழும். இவை திறமையான நீச்சல் வீரர்கள்னே சொல்லலாமாம். தண்ணீரில் மணிக்கு வந்து 15 மைல் வந்து தூரம் நீந்தி செல்லக்கூடிய இயல்புடையதாம். காலநிலை மாற்றத்தின் காரணமாகத்தான் இவை ஆபத்தை எதிர்கொள்கிறதாம். அது மட்டும் இல்லாமல் வாழ்விட அழிவு, எண்ணெய் கசிவு, அதிகப்படியான மீன் பிடித்தல் மற்றது காலநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய மீன்களின் எண்ணிக்கை குறைதல் போன்ற அச்சுறுத்தல்களால் தான் ஆப்பிரிக்க பென்குயின்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கலையும் ஆபத்தையும் வந்து அனுபவிக்கிறதாம். இவை வந்து சிறப்பு இறகுகளை கொண்டுள்ளது. இவற்றில் வந்து நீர் புகாது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலும் வானிலை குளிர்ச்சியாக மாறினால் அவை வந்து கதகதப்பாக வந்து மாறி காப்பு பொருளாகவும் செயல்படுகிறதாம். இவற்றின் கண்களுக்கு மேலே உள்ள சுரப்பி வந்து அவற்றை குளிர்ச்சியாக வைத்திருக்குமாம். குறிப்பாக வந்து ஆப்பிரிக்க பெண்குயின்களின் வந்து கண்களுக்கு மேல் வந்து ஒரு சிறப்பு இளஞ்சிவப்பு சுரப்பிகள் வந்து இருக்கிறது. இது வந்து வானிலை வெப்பமடையும் போது உடலை வந்து குளிர்விக்க அதிக இரத்தத்தை வந்து சுரப்பிக்கு வந்து அனுப்புகிறது. இவை வந்து பார்த்திங்கன்னா தண்ணீரில் நீந்தும் போது அவற்றின் பின்புறத்தில் உள்ள கருப்பு கோட் போன்ற அமைப்பு வெளியில் இருந்து பார்க்கும் வேட்டையாடுபவர்களின் கண்களுக்கு வந்து தெரிகிறதில்லை. எனவே அவை வந்து சாமர்த்தியமாக அவர்களிடமிருந்து தப்பித்துக் கொள்கிறதாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். நாங்கள் பெண் குயினை பற்றி பார்த்துருந்தோம். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.